மேஷராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, புளிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். மேஷ ராசி குரு அதிசார பலன் 2025. அதாவது பார்த்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் நாள், அதாவது 18/10/2025 அன்று மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சியில் அதிசாரமாக பெயர்ச்சி ஆகிறார். நிரந்தரமான பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 2026 மேவுக்கு பிறகுதான். இப்போ பார்த்தீங்கன்னா அதிசாரமாக ஒரு 49 நாளைக்கு பெயர்ச்சி ஆகிறார். நேர்கதியில் ஒரு 24 நாளும், வக்கரகதியில் ஒரு 25 நாளும், ஆக 49 நாள் கடகராசியில பயணிக்க போகிறார். கடகராசியில உச்சமாகி குரு பகவான் பயணிக்க போகிறார். மிதுன ராசி பகை வீட்டிலிருந்து உச்ச வீட்டுக்கு போறார். இப்ப இந்த 49 நாள் கடகராசியில சஞ்சரிக்க போகிறார். இதனால மேச ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும், செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன, இந்த அதிசார குரு பெயர்ச்சியால் மேச ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஜாதகத்துல குரு பகவான் தான் புத்திரக்காரகன். பொன், பொருள், கௌரவம், அந்தஸ்து இது எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய கிரகம் எது அப்படின்னா குரு பகவான் தான். கௌரவமா வாழ்றது எப்படி? அதாவது தங்கத்துக்கு அதிபதி குரு, பணத்துக்கு அதிபதி குரு, புத்திரனுக்கு அதிபதி குரு. குடும்ப வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான கிரகம் அப்படின்னா அது குரு தான். அதுவும் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது பார்த்தீங்கன்னா 12 ஒரு மாதம், ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை குரு பெயர்ச்சி ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா குரு 2, 5, 7, 9, 11 இருந்தால் குரு பலம், அதாவது ராஜ பார்வை இருக்குது, குரு பார்வை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த குரு பார்வை இருக்குது, அதாவது குருவுடைய பெயர்ச்சிங்கிறது அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடக ராசியில உச்சமாகி சஞ்சரிக்க போகிறார். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்கு குரு பகவான் 9க்கும் 12க்கும் அதிபதி. இந்த 9க்கும் 12க்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால 9ஆம் இடங்கிறது என்ன? தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். அதே போல பார்த்தீங்கன்னா 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானம். இப்போ இந்த 9க்கும் 12க்கும் அதிபதியான குரு 3ஆம் இடத்துல சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கார். பகை வீட்டில், அதாவது புதனுடைய வீட்டில் மிதுனத்தில் சஞ்சரிக்கிறார். 3ல் குரு வந்தபோது தான் துரியோதனன் மாண்டது. 3ஆம் இடங்கிறது என்ன? முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து எல்லாம் சொல்லக்கூடிய இடம். நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய முயற்சி 3ஆம் இடம். அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய முயற்சி 3ஆம் இடத்துல குரு இருக்கார், இளைய சகோதர இடத்துல குரு இருக்கார். பொதுவாகவே 3ஆம் இடத்துல குரு என்பது நன்மை இல்லை. 8ஆம் இடமும் 3ஆம் இடத்திலும் கோச்சாரத்தில் குரு என்பது கண்டங்கள் ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா மூன்றில் குரு வந்த பொழுதுதான் துரியோதனம் மாண்டது. அப்ப தசாபுத்தி வலிமையா இருந்தா இது பெருசா பாதிக்காது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த மூன்றாம் இடத்து குரு 4ல சஞ்சரிக்கிறார், அது உச்சமாகி சஞ்சரிக்கிறார். 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கடகத்துல குரு வருவார், உச்சமாக இருப்பார். அது அடுத்த வருஷம் நடக்கும். இப்போ பாத்தீங்கன்னா 49 நாள் இங்க சஞ்சரிக்க போகிறார். இப்ப இந்த குரு பகவான் உச்சமாகி சஞ்சரிப்பது பொதுவாக உலகத்துக்கு நன்மை. ஏன் அப்படின்னா குரு தான் வந்து நவகிரகத்துல அந்த 100% சுபகிரகம் அப்படின்னா அது வந்து குரு பகவான் தான். அப்ப குரு பகவான் கடகராசியில உச்சமாகி சஞ்சரிப்பது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் யோகம். ஏன் அப்படின்னா நாலாம் இடங்கிறதுனா வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம் நாலாம் இடம். பொதுவா நாலாம் இடத்த குரு வந்த பொழுதுதான் தருமர் சூதாடி வனவாசம் போனது நாலுல குரு அப்படிம்பாங்க. ஆனா உச்சமாகி சஞ்சரிக்கிறதுனால பெருசா கெடுபலன் ஏற்படாது, நல்ல பலன்கள் அதிக அளவில் ஏற்படும். இப்ப அதுக்கான முன்னோட்டம் ட்ரெய்லர், அடுத்த குரு பெயர்ச்சியோட ட்ரெய்லர் முன்னோட்டம்னு வச்சுக்கலாம் இந்த அதிசாரத்தை. அப்ப பாத்தீங்கன்னா 9ஆம் அதிபதி 4ல சஞ்சரிக்கிறார். 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், 4ஆம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம். அப்ப வீடு கட்டக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, உங்க இடத்தையும் நிலத்தையும் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு, வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகம், புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். 12ஆம் இடத்து அதிபதியும் அவர் தான். 12ஆம் இடங்கிறது என்ன? விரயஸ்தானம். அயன சயன போகஸ்தானம் விரயஸ்தானம். அயன சயன விரயஸ்தானம். அதாவது பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளுக்கு கை கொடுக்கக்கூடிய இடம் 12ஆம் இடம். அப்ப அந்த 12ஆம் இடத்து அதிபதி நாளில் செஞ்சிருக்கிறாருன்னா அப்ப நான் 4ஆம் இடங்கிறது வீடு. அப்ப வீட்டிற்காக விரயம், வீடு கட்டுவதற்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, அதற்காக சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான சுப செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் எங்க இருக்காரோ குரு, அதுல இருந்து 5ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்வையிடுவார். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி அப்படிம்பாங்க. குருவுடைய பார்வை அவ்வளவு விசேஷமானது, விதியையே மாற்றக்கூடியது. அப்ப அந்த வரிசையில பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு குரு பகவான் 5வது பார்வையாக உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம்னால கூட 8ஆம் இடங்கிறது எதிர்பாராத அதிர்ஷ்டம் அல்லது எதிர்பாராத நஷ்டம், இது ரெண்டையுமே சொல்லக்கூடிய இடம் 8ஆம் இடம். அப்ப குரு வந்து எப்பவுமே சுபகரமாச்சே, அதுவும் பாத்தீங்கன்னா உச்சமாயில பாக்குறாரு. அப்ப எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் 8ஆம் இடத்தை குரு பார்க்கறது 5வது பார்வையாக. அடுத்ததா பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்க ராசிக்கு 7வது பார்வையாக உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடங்கிறது என்ன? தொழில் ஸ்தானம். அதாவது பாத்தீங்கன்னா புகழ், தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மாமியார் சாமி சொல்லுவாங்க 10ஆம் இடத்தை. 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் வளர்ச்சி இருக்கும். தொழிலே வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். தொழில் சம்பந்தமான வளர்ச்சி இருக்கும். தொழில் சம்பந்தமான நிறைய ஆர்டர் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல உங்களுக்கு ஒரு பதவியோ பொறுப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அதை அனுசரித்து உங்களுக்கு பதவி பொறுப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுங்கிறது அவ்வளவு சிறப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் உயரும். உங்களுடைய திறமைகள் வெளி உலகத்திற்கு வெளிப்படும். அந்த அந்த மாதிரியான நன்மையை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ அதுவும் முழு பார்வை வந்து இந்த 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடியது தான். 7வது பார்வைங்கிறது முழு பார்வை. அப்போ பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் உங்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சியால் 49 நாளில் 10ஆம் இடம் வலுவடைகிறது. அப்போ 10ஆம் இடம் வலுவடைஞ்சாலே தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, பதவி, பொறுப்பு, இந்த மாதிரியான யோக பலன்கள், தொழில் சம்பந்தமான ஒரு பெரிய வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 9வது பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12ல என்ன யார் இருக்காரு? சனி இருக்காங்க. சனி வந்து குரு பார்வையில் வரார். அப்படின்னா என்ன? ஏழரை நாட்டு சனி. 12ஆம் இடத்துல சனி இருந்தால் அதுக்கு பேர் ஏழரை நாட்டு சனி, விரய சனி. அப்போ சனியோடைய பாதிப்பு குறையும். இந்த 49 நாளைக்கு ஏழரை நாட்டு சனியோட பாதிப்பு குறையும். ஏன்னா 9வது பார்வையாக சனியை பார்க்குறாரு. அது வரைக்கும் சனியோடைய பாதிப்பு பெருசாக நன்மை கெடுதல் செய்யாது, நன்மை செய்யும். அப்போ விரயம்லாம் சுப விரயமாக மாறும். எல்லாமே சுப நிகழ்ச்சிகளாக மாறும். வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்வதற்கு யோகம், வீடு கட்டக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, இதன் சம்பந்தமான சுப விரயம் நடக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாக அந்த ஏழரை சனியோடைய பாதிப்பு குறையும். ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை குரு 9வது பார்வையை அந்த 49 நாள் பார்வையிடுகிறார். அதனால இந்த 49 நாளும் ஏழரை சனியோடைய பாதிப்பு மேசராசிக்காரர்களுக்கு குறையும். அதோடைய பாதிப்பு வந்து இருக்காது. அந்த மாதிரியே சொல்லலாம் அந்த 49 நாளுகள் நாளும். அப்போ பார்த்தீங்கன்னா குருவுடைய பாக்கிய பார்வை, அதாவது 9வது பார்வை பார்க்கறதுனால சனி வந்து சுபத்துவம் அடைஞ்சிருவார். அதனால பார்த்தீங்கன்னா கெடுதல் செய்ய மாட்டார். அவருடைய நற்பலன்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக இந்த குரு பெயர்ச்சி, அதாவது பார்த்தீங்கன்னா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி, குரு உங்களுக்கு 9க்கு 12க்கு அதிபதி இல்லையா? அப்போ உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் இடத்தை பார்க்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 4ஆம் இடத்துல இருந்து அதுவும் உச்சமாகி பார்க்கிறார். அது இப்போ இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியிலிருந்து ஒரு பெரிய ரிலீஃபு, தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, எதிர்பாராத அதிர்ஷ்டம், அதே நேரத்தில் சுப விரயங்கள், வீடு கட்டுறது, அது நிலம் வாங்குறது, இந்த மாதிரியான சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கும், சுப விரயமாக இருக்கும். ஆக இந்த குரு பெயர்ச்சி என்பது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 49 நாள் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் 18/10/2025 அதே போல் பார்த்தீங்கன்னா 5/12/2025 வரை இந்த 49 நாளுக்கும் மேசராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பான பலன்கள் குருவால் ஏற்படும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.